குரங்கம்மை நோய் தொற்று இன்றைக்கு உலகம் முழுவதும் வெகுவாக பரவி வருகிறது பொதுவாக இந்த குரங்கம்மை முதன் முதலில் கண்டறியப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு என்று சொல்லப்படுகிறது அந்த வகையில் ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த குரங்கம்மை நோய் முதன் முதலில் கண்டறியப்பட்டது ஆப்பிரிக்க நாடுகளிலே இருக்கிற வனப்பகுதிகளில்தான் அங்கே இருக்கிற குரங்குகளிடமிருந்து பரவியதாக சொல்லப்படுகிறது தற்போதைய சூழலில் இந்த பாதிப்பு என்பது உலகில் நூற்றி பதினாறு நாடுகளில் இருக்கிறது குறிப்பாக ஆப்பிரிக்காவில் உள்ள காங்கோ நாட்டில்தான் இது முதன் முதலில் பரவ தொடங்கி தற்போது அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள் சீனா ஸ்பெயின் தாய்லாந்து போன்ற பல்வேறு நாடுகளிலும் இதனுடைய பாதிப்புகள் அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது இந்த நிலையில் டபிள்யூஹெச்ஓ என்கின்ற உலக சுகாதார மையம் பப்ளிக் ஹெல்த் எமர்ஜென்சி என்று இதை கடந்த பதினாலாம் தேதி அதனுடைய இயக்குனர் டாக்டர் டெட்ரோஸ் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் எனவே உலகம் முழுவதும் இது ஒரு பொதுமக்களுக்கான அவசர நிலை என்கின்ற வகையில் இந்த செய்தி அறிவிக்கப்பட்டிருக்கிறது அந்த வகையில் ஒன்றிய அரசின் சுகாதார அமைச்சகம் இது சம்பந்தமாக ஏற்கனவே பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது அந்த வகையில் தமிழ்நாட்டிலும் கூட மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய வழிகாட்டுதலோடு பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகளும் பல்வேறு வகையான தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்வது குறித்தான ஆலோசனை கூட்டங்களும் தொடர்ச்சியாக நடைபெற்றது அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பன்னாட்டு விமான நிலையங்கள் குறிப்பாக சென்னை மதுரை திருச்சி கோவை ஆகிய நான்கு பன்னாட்டு விமான நிலையங்களிலும் வெளிநாடுகளிலிருந்து வருபவர்களை கண்காணிக்கும் பணி தொடங்கி இருக்கிறது பொதுவாகவே பன்னாட்டு விமான நிலையங்களில் மாஸ் பீவர் ஸ்கிரீனிங் சிஸ்டம்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த விமான விமானங்களிலிருந்து வருபவர்களுடைய உடல் வெப்பத்தை பரிசோதிக்கும் அமைப்பு ஒன்று நிறுவப்பட்டிருக்கிறது கொரோனா பேரிடர் காலத்திலிருந்து அது இன்றைக்கு விமான நிலையங்களில் பயன்பாட்டில் இருக்கிறது அந்த வகையில் அந்த மாஸ் ஃபீவர் ஸ்கிரீனிங் சிஸ்டம்ஸில் விமானத்தை விட்டு இறங்கி வருபவர்களை நேரடியாக அது ஆய்வு செய்யும் அப்படி வருகிற ஒவ்வொருவரும் அவர்களுக்கு எந்தவிதமான அந்த காய்ச்சல் பாதிப்புகள் இல்லை என்றால் பச்சை நிறத்திலான விளக்கு எரியும் காய்ச்சல் பாதிப்புகள் இருப்பது கண்டறியப்பட்டால் உடலில் வெப்பம் அதிகமாக இருப்பது கண்டறியப்படுமானால் அதில் சிகப்பு நிறத்தில் விளக்கேறியும் ஒரு சவுண்டும் வரும் எனவே அங்கே இங்கே முழு நேரமும் பணியில் இருக்கிற மருத்துவர்கள் மற்றும் மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்கள் அவர்களை அடையாளம் கண்டு அவர்களை உடனடியாக இங்கே விமான நிலையத்திலேயே ஒரு ஐசோலேஷன் தனிமைப்படுத்தப்பட்ட அறை ஒன்றை வைத்திருக்கிறார்கள் அங்கே வைத்து அவர்களுக்கான முதலுதவி வழங்கப்படும் வழங்கி முடித்தவுடன் அவர்களை மருத்துவமனைகளுக்கு அனுப்புவார்கள் குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் பத்து படுக்கைகளுடன் கூடிய ஒரு தனி வார்டு ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது அதேபோல் கோயம்புத்தூரை பொறுத்தவரை கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பத்து படுக்கைகளுடன் கூடிய ஒரு வார்டு இன்றைக்கு புதிதாக அமைக்கப்பட்டிருக்கிறது திருச்சியை பொறுத்தவரை திருச்சி அரசு கலைக்கல்லூரி கியாப்பே விஸ்வநாதம் பெயரால் இருக்கிற அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பத்து படுக்கைகளுடன் கூடிய வார்டு ஒன்று அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது மதுரையிலும் ராஜாஜி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பத்து படுக்கைகளுடன் கூடிய வார்டு ஒன்று பிரத்யேகமாக அமைக்கப்பட்டிருக்கிறது ஆக சென்னை மதுரை கோவை திருச்சி ஆகிய நான்கு நகரங்களிலும் இருக்கிற பன்னாட்டு விமான நிலையங்களை ஒட்டி இருக்கிற அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் குரங்கு அம்மைக்காக பிரத்யேகமான வார்டுகள் இன்றைக்கு பத்து பத்து படுக்கைகளுடன் கூடிய வார்டுகள் இன்றைக்கு தயார் நிலையில் இருக்கிறது இது அறிவிக்கப்பட்ட நாள் முதல் அதாவது பதினாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றுதான் உலகம் முழுவதும் ஒரு அவசர அவசர பிரகடனம் என்கின்ற வகையில் டபிள்யூஎச்ஓவின் சார்பில் அறிவிக்கப்பட்டது அந்நாள் முதல் இதுவரை ஒருவருக்கும் கூட தமிழகத்தில் இந்த பாதிப்பு இருப்பது கண்டறியப்படவில்லை அப்படி கண்டறியப்பட்டால் உடனடியாக அவர்களை தனிமைப்படுத்தி எப்படி கொரோனா காலத்தில் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கிற மருத்துவர்களுக்கும் மருத்துவ செவிலியர்களுக்கும் பாதுகாப்பு கவச உடைகள் அணிந்து அவர்களை பரிசோதித்தார்களோ அவர்களுக்கு சிகிச்சை அளித்தார்களோ அதேபோல் சிகிச்சை அளிப்பதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது அவர்களை தனிமைப்படுத்துவதும் அவர்களுடனான அந்த பயணிகளுடனான தொடர்பில் இருந்தவர்களை கண்காணிப்பதும் இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எல்லாம் தொடர அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது அந்த வகையில் யாருக்காவது இந்த பாதிப்பு இருக்குமேயானால் இதில் நிறைய பேருக்கு குரங்கம்மை என்றால் எந்த மாதிரியான அடையாளங்கள் இருக்கும் என்கின்ற சந்தேகமும் கூட இருக்கும் ஒரு காலத்தில் ஏறத்தாழ ஒரு அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழகத்தை அச்சுறுத்திய பெரியம்மை என்கின்ற நோய்தான் குரங்கம்மை அந்த பெரியம்மை நோய் பாதிப்பு எப்படி வெளியில் தென்படுமோ கொப்புளங்கள் உடல் காய்ச்சல் தலைவலி போன்ற பல்வேறு அந்த பாதிப்புகள் அதே அளவிலான பாதிப்புகள்தான் இந்த குரங்கம்மை நோய்க்கும் இந்த குரங்கம்மை பாதிப்புக்கும் இருக்கும் எனவே அந்த பாதிப்புக்குள்ளானவர்களை விமான நிலையங்களில் கண்டறிந்தாலோ அல்லது வெளியில் அவரவர்கள் வசிக்கிற இடங்களில் கண்டறியப்பட்டாலோ அவர்கள் உடனடியாக மருத்துவமனைகளுக்கு அழைத்து செல்ல அழைத்து வரப்பட்டு தனிமைப்படுத்தப்பட்டு அவர்களுக்கு சிகிச்சைகள் வழங்கப்படும் இதில் தமிழகத்தைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு விடுக்கிற அன்பு வேண்டுகோள் யாராவது அந்த மாதிரி விமானத்தில் வந்தவர்களோ அல்லது அவர்களுடனான தொடர்பு இருந்தவர்களோ யாருக்காவது இந்த மாதிரியான பாதிப்புகளை நீங்கள் வீடுகளில் கண்டறிந்தால் உடனடியாக மருத்துவமனையில் மருத்துவர்களை குறிப்பாக அரசு மருத்துவமனைகளை அணுகி அதற்கான சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் வீடுகளிலேயே இருந்து வெளியில் சொல்லாமல் இந்த பாதிப்புகளை நாம் அதிலிருந்து வெளியே வந்து விடலாம் என்கின்ற எண்ணத்தை பொதுமக்கள் பெறக்கூடாது எனவே அந்த வகையில் பொதுமக்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற வகையில்தான் நானும் நம்முடைய மாவட்டத்தின் தலைவர் அவர்களும் விமான நிலையத்தின் இயக்குநர் அவர்களும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு கருணா அவர்களும் டிபிஎச் டிஎம்இ போன்ற அலுவலர்களும் இன்றைக்கு இதை ஆய்வு செய்தோம் இந்த விமான நிலையத்தை பொறுத்தவரை இருநூறுக்கும் மேற்பட்ட ஒளித்திரைகள் திரைகள் ஸ்டாண்டிங் அந்த டிஜிட்டல் ஓடிங்ஸ் இருக்கிறது அதிலே தொடர்ச்சியாக குரங்கம்மை பாதிப்புகள் எப்படி இருக்கும் பாதிப்புக்குள்ளானவர்களுடைய உடலில் எந்த மாற்றங்கள் நிகழும் போன்ற பல்வேறு விஷயங்கள் தொடர்ச்சியாக ஒளிபரப்பாகிக் கொண்டே இருக்கும் எனவே விமான நிலையத்திற்கு வருபவர்கள் பயணம் முடித்து வெளியில் செல்பவர்கள் அந்த டிஜிட்டல் ஸ்கிரீனில் தெளிவாக அதை பார்த்து தெரிந்து கொள்ளுகிற வகையில் இன்றைக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட ஒளித்திரைகளில் அது தொடர்ச்சியாக இன்றைக்கு ஓடிக்கொண்டே இருக்கும் அந்த வகையில் விரிவான ஏற்பாடுகளை ஒன்றிய அரசின் நம்முடைய விமானத்துறையும் நம்முடைய செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சி நிர்வாகமும் மக்கள் நல்வாழ்வுத்துறையும் ஒருங்கிணைந்து செய்திருக்கிறது இன்றைக்கு இந்த நோய் பாதிப்புகளை பொறுத்தவரை காங்கோ நாட்டில் பாதிப்புக்குள்ளானவர்கள் இன்று வரை ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அமெரிக்காவில் பாதிப்புக்குள்ளானவர்கள் ஆயிரத்தி முன்னூற்றி தொன்னூற்றி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் சீனாவில் பாதிப்புக்குள்ளானவர்கள் முன்னூற்றி முப்பத்தி மூன்று பேர் ஸ்பெயினில் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு தாய்லாந்தில் நூத்தி இருபது பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தானில் கூட ஒருவருக்கு பாதிப்பு இருப்பதாக கண்டறியப்பட்டிருக்கிறது எனவே இந்த பாதிப்புகள் பரவலாக உலகம் முழுவதும் வந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் விமானங்களில் பயணிப்பவர்களையும் கப்பலில் பயணித்து வருபவர்களையும் கண்காணிப்பதற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அறிவுறுத்தி அறிவுறுத்தியிருக்கிற காரணத்தினால் அவர்களை கண்காணிக்கும் பணியை அரசு நிர்வாகங்கள் முடுக்கிவிட்டிருக்கிறது அதற்கான மருந்துகள் அவர்களை எப்படி கையாள்வது அவர்களுக்கு எப்படி சிகிச்சை அளிப்பது போன்ற நெறிமுறைகள் ஏற்கனவே அலுவலர்கள் சார்பில் உட்கார்ந்து பேசப்பட்டு ஒரு சிஸ்டம் வகுக்கப்பட்டிருக்கிறது வரக்கூடாதுங்கிறது எங்களுடைய விருப்பமும் கூட கொரோனா பாதிப்பு அளவுக்கு இது ஸ்பிரெட் ஆகக்கூடாதுங்கிறதுல பெரிய அளவில் கவனமா இருக்கிறோம் அதனால்தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இறுதியில் தொடங்கிய கொரோனா பல்வேறு பரிமாணங்களை தாண்டியது பல்வேறு உருமாற்றங்களை பெற்றது கொரோனா ஆல்பா பீட்டா டெல்டா டெல்டா பிளஸ் கம்மா கப்பா ஒமிக்ரான் இந்த மாதிரி பல்வேறு வகைகளிலான உருமாற்றங்களை பெற்றது தொடர்ச்சியாவே ரெண்டு ரெண்டரை மூன்று ஆண்டு காலம் நம்மை பெரிய அளவில் நமக்கு பாதிப்பை உண்டாக்கியது குரங்கம்மை அப்படி இருக்காது என்று நாம் கருதுகிறோம் அதனால்தான் ஒரு மூன்றாண்டு காலம் அந்த நெருக்கடி என்பது இருந்தது கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் ஐந்தாம் தேதி தான் கொரோனா பேரிடரிலிருந்து ஒரு விளக்கு டெட்ரோஸ் டாக்டர் நெட்ரோஸ் அவர்கள் அந்த அச்சத்திலிருந்து நாம் மீண்டு வருவதற்கு அதை விலக்கிக் கொண்டார்கள் புதிதாக இந்த குரங்கம்மைக்கு மீண்டும் ஒரு எச்சரிக்கை அவசர பிரகடனத்தை வெளியிட்டிருக்கிறார்கள் நாம பெரிய அளவில் முன்னெச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது அவசியம் அந்த வகையில் ஒன்றிய அரசும் இதை சிறப்பாக கையாண்டு பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள் அந்த வகையில் தமிழ்நாடும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்பது தொடர்ச்சியாக எடுக்கப்பட்டு வருகிறது

இப்ப இருக்கிற இருந்து கொஞ்சம் எல்லா பயணிகளையும் ஒரு பக்கமா வர வச்சு அந்த சிஸ்டத்துல அவங்க வந்து கிட்ட வந்து போற மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்த சொல்லியிருக்கிறோம் அவர் இம்மிடியா பண்றதுக்கு உத்தரவிட்டிருக்கிறார் தமிழ்நாட்டை தமிழ்நாட்டை பொறுத்தவரை மருத்துவமனைகள் மருத்துவக் கல்லூரிகள் குறிப்பாக ஆரம்ப சுகாதார நிலையங்கள் உட்பட சிசிடிவி கேமரா இருக்கு யுஜி பிஜி இந்த ஸ்டூடெண்ட்ஸோட பணிச்சுமைகள் அவருடைய வேலை இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியாக அரசின் சார்பில் கண்காணிக்கப்படுகிறது நான் பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த மூன்று வருடங்களிலேயே ஏறத்தாழ ஏழு எட்டு முறை கல்லூரி முதல்வர்களுடனான கூட்டத்தை நேரடியாகவும் காணொலி வாயிலாகவும் நடத்தி தொடர் அறிவுரைகளை தந்து கொண்டிருக்கிறோம் எனவே தமிழ்நாட்டில் அந்த மாதிரியான பாதிப்பு எப்போதும் இருக்காது பாதுகாப்பாக இருக்கிறோம்